Hi everyone, this is Latha. Welcome to Jakkamma channel. காலையில் பெட்டை விட்டு எந்திரிக்கும் போதே ரொம்ப சலுப்பாக இருக்கும். அடாடா, அதுக்குள்ளார விடிஞ்சிருச்சே, இன்னும் கொஞ்சம் நேரம் நைட்டு இருக்காதா, தூங்க மாட்டோமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சரி ஓகேன்னு பொறுமையாக ஒரு தட்டை எடுத்துக்கிட்டு மாடியில் ஏறி போய் அப்படியே இந்த கலர் கலரான பூக்களை பார்த்த உடனே எங்கேருந்து தான் வரும் எனர்ஜின்னு தெரியாதுங்க எனக்கு. அப்படியே சும்மா சுர்ருன்னு ஒரு பவர் வந்த மாதிரி இருக்கும். பாருங்கள், எத்தனை கலர் பூ பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் எடுறா தொடப்பத்தை, க்ளீன் பண்ணுறா மாடியை அப்படிங்கிற மாதிரி சும்மா பம்பரம் மாட்டம் கட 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 கடன்னு வேலையாகும் எனக்கு. அப்புறம் அப்படியே டைமை பார்த்தோம்னா ஒரு 3 மணி நேரம் அசால்ட்டாக ஓடி இருக்குன்னு வைங்களேன். ஸோ அந்த அளவுக்கு எனக்கு எனர்ஜி கொடுக்கும் இந்த டெரஸ் கார்டனும் இந்த கலர் கலரான பூக்களும். இன்றைக்கி பறித்த பூ எத்தனை கலரில் எவ்வளோ பூக்கள் பறிச்சிருக்கேன் பாருங்கள். அது செடியில் பார்க்கும்போது இன்னும் ரொம்ப அழகாக இருக்குங்க. எனக்கு கீழே வர்றதுக்கே மனசே வராது. ஓகே, இப்போது நான் ரோஸ் பெஸ்டி கொடுங்க, ரோஸ் பெஸ்டி கொடுங்கன்னு நான் ஒரு ஒரு வீடியோவிலும் சொல்லிகிட்டு இருக்கேன். ஏன் இவங்க எப்போ பார்த்தாலும் இதையே சொல்லிகிட்டு இருக்காங்கன்னு யாராவது யோசிச்சுருந்துருக்கீங்களா? யோசிக்கணும். ஏன்னா நம்மளுடைய செடிகளை பாருங்கள். முதல்ல எந்த செடியாகட்டும் வேர் வளர்ச்சி நல்லா இருக்கணுங்க. அப்போ தான் இலை வளர்ச்சி நல்லாயிருக்கும், மொட்டுக்கள் நல்லா எடுக்கும், தண்டு வளர்ச்சி நல்லாயிருக்கும், பூக்கள் பெருசு பெருசாக வரும், இந்த மாதிரி துளிர்கள் வந்து நிறைய வரும். இது எல்லாத்துக்குமே அதுவும் பூக்கள் பார்த்திங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக, அதாவது ப்ராம்ப்டான கலரில் நம்ம நர்சரியிலேருந்து எந்த கலரில் வாங்கிட்டு வரோமோ அதே கலரில் அதே சைஸில் நமக்கு பூக்கள் கிடைக்கணும், அந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருந்தால் தான் அந்த செடி பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். நமக்கு மேலே மேலே செடி வளர்த்தணுன்னு ஆசை வரும். அதனால தான் நான் ரோஸ் பெஸ்டி யூஸ் பண்ணுங்க யூஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். சரி, இந்த ரோஸ் பெஸ்டியில் என்ன இருக்குது பார்த்திங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு செடி வளர்ச்சிக்கு தேவையான, இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு ஒரு வளர்ச்சி, அத்தனை வளர்ச்சிக்கும் சேர்ந்த மாதிரி ஒரு உரம் தான் இந்த ரோஸ் பெஸ்டி. இதை தனித்தனியாக நம்ம ஒரு ஒரு பொருளாக ட்ரை பண்ணாமல் மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு கைப்பிடி நம்ம கொடுக்கும் பொழுது அந்த செடிக்கு தேவையான சத்துக்கள் அனைத்தும் ஒரே டைமில் நம்ம கொடுத்துட்றோம். அப்போது மண் வந்து அதை நல்லா அப்சர்வ் பண்ணிக்குது, மண் வளமாகுது. மண் வளமாகும்போது நுண்ணுயிரிகள் பெருக்கம் நிறையா வருது. அது வரும்போது ஆட்டோமேட்டிக்காக ரூட் க்ரோத்து சூப்பராக வருதுங்க. அது போக நம்மளுடைய சேனலில் நிறைய லிக்விட் ஃபெர்டிலைசர்ஸ் நான் சொல்லியிருக்கிறேன். அந்த லிக்விட் ஃபெர்டிலைசர்ஸ் எல்லாம் நீங்கள் செடிகளுக்கு அப்பப்போ சைடு சப்போர்ட்டாக நீங்கள் கொடுக்கும் பொழுது நுண்ணுயிரிகளினுடைய பெருக்கம் வந்து சூப்பராக வருங்க. அப்படி வரும்போது தான் இந்த மாதிரி நீங்கள் பூக்களை உங்களுடைய செடிகள்லேருந்து அறுக்க முடியும்.
நம்ம ரெகுலராக ரோஸ் பெஸ்டி செடிகளுக்கு கொடுக்கும் பொழுது அந்த செடிகளுக்கு இம்யூனிட்டி பவர் வந்து ஜாஸ்தி ஆகும். ஏன்னா அந்த சத்து நிறைந்த ஒரு ஃபெர்டிலைசர் தான், ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் தான் நம்மளுடைய ரோஸ் பெஸ்டி. ஸோ இதை நீங்கள் ரெகுலராக கொடுக்க கொடுக்க அந்த மண் முழுவதுமே வளமான மண்ணாக மாறிடும். இங்கே பாருங்கள், பூக்கள் கலரெல்லாம் என்ன மாதிரி கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ இதே மாதிரி பூக்கள் உங்களுக்கும் கிடைக்கணுன்னா மறக்காமல் நம்மளுடைய ரோஸ் பெஸ்டியை யூஸ் பண்ணி பாருங்கள். அப்புறம் நீங்களே சொல்லுவீங்க, சரி உரம் கொடுத்துட்டோம் இதெல்லாம் இதே மாதிரி பூ வருமா அப்படின்னா கண்டிப்பாக வரும். ஆனால் அதுக்கு பிரச்சனைகளும் வரும். என்னென்னா துளிர் வந்த உடனே பூச்சிகளும் வரும் அதை சாப்பிட்றதுக்காக வேண்டி. ஸோ கண்டிப்பாக நம்ம அதுக்கு மருந்து அடிக்கணும். மருந்து அடிக்கலைன்னா அந்த மொட்டுக்களெல்லாம் பூச்சி சாப்பிட்ரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா துளிரெல்லாம் சாப்பிட்ரும். அப்புறம் இலை சுருட்டல் வரும், கருகி போன மாதிரி இருக்கும். ஸோ நமக்கு ஒரு முழுமையான ஒரு ரிசல்ட்டை அந்த செடியிலேருந்து உரம் கொடுத்துமே நம்மளுக்கு கிடைக்காது. ஸோ மருந்து அடிக்கிறது ரொம்ப முக்கியம். வாரம் ஒரு மருந்து அடிச்சிருங்க, அவ்வளவுதான். உங்களுக்கு வீட்லேயும் இதே மாதிரி செடிகள் நல்லா சூப்பராக வளரும். ஓகேங்களா? உங்களுடைய செடியில் அந்த மண் மட்டும் கொஞ்சம் இறுகுன மாதிரி இல்லாமல் லூஸாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் வேர் வளர்ச்சி நல்லாயிருக்கும். ஓகேங்க, உங்களுக்கு ஓரளவுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ரோஸ் பெஸ்டி வேணும்னா மேலே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இனிமேலும் ட்ரையல் அண்ட் எரர் பேசிஸில் புதுசு புதுசாக உரங்களை கொடுத்து நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. நான் அழகாக அல்வா மாதிரி கண்டுபிடிச்சி வச்சுருக்கேன். இந்த உரத்தை நீங்கள் வாங்கி கொடுத்து பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்பட்டு போவீங்க. அந்த அளவுக்கு ரிசல்ட் இருக்கும். நம்மளுடைய சேனலில் நிறைய டெஸ்டிமோனியல் வீடியோஸ் நான் கொடுத்துருக்கேன், அதை மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் சொல்கிற டிப்ஸு ட்ரிக்ஸு எல்லாமே உங்களுக்கு தெரிய வரும். ஸோ இனிமேல் எந்த உரம் கொடுத்தா இந்த செடி பூ பூக்குன்ற கவலையை விடுங்க. நம்ம ரோஸ் பெஸ்டி ஆர்கானிக் ஃபெர்டிலைசரை யூஸ் பண்ணுங்கள். ஹாப்பியாக இருங்க. Happy gardening.